Good morning students. Good morning ma'am.
Good morning ma'am.
Okay students, இன்னிலேருந்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் கம்னு இருக்காங்களோ அவங்க பெஞ்சுக்கு இந்த ஸ்டார் ஸ்டிக்கரை ஒட்டுவேன். அதனால எல்லாம் கம்னு இருங்க, இந்த ஸ்டார் ஸ்டிக்கர் உங்களுக்கு கிடைக்கும். என்ன மேகா, ஃபரீனா மட்டும் இன்னைக்கு கலர் ட்ரெஸ் வந்திருக்கோம். எல்லாரும் இந்த யூனிஃபார்ம்ல தான் வந்திருக்காங்க. நான் மேம் கிட்ட மாட்டி கொடுக்க போறேன். மேகா, ஆமா மாட்டி கொடு, பின்ன மாட்டி கொடு, ஏஞ்சி மாட்டி கொடு. Okay ma'am. Ma'am, today Farina came to school in color dress ma'am. Yes, Farina came to school in color dress only. I only told to her, please come in color dress. Okay வா ஸ்னேகா? Okay ma'am. ச்சே, மாட்டி கொடுக்கலான்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டானே. சரி உட்காருவோம், அதுலயாச்சும் மாட்டுவா அப்போ சொல்லலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஆர் வெதர்னு ஒரு லெசன் எடுத்தனால? Yes ma'am. ஆ, அதோட புக் பேக் எக்ஸசைஸும் உள்ள புக்குக்குள்ள இருக்க ஆன்சர்ஸும் படிங்க. நான் அதுக்குள்ள ஸ்டாஃப் ரூம் போயிட்டு வரேன். Okay Ma'am.
Okay ma'am. ம்.
ம் ம் மித்ரா, நீ அங்க மேம் ஃபோன் இருக்குதுல, அது எடை நமக்கு. மேம் ஃபோனை போய் எடுன்ற எனக்கு எப்படி? அப்பதான் நல்லா இருக்கும். ப்ளீஸ் எடை. சரி, என்ன கேம் விளையாட போற சொல்லு, நானும் இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். அதுவா, ஏஞ்சலா டூ விளையாடலாமா? ஓகே, இதை எடுக்கிறேன். எட்ட மாட்டேது. அச்சோ அம்மா விழுந்துட்டேன். ஆ, ஃபோனை பார்த்துட்டேன். ஐயம்மா, ஏ கஷ்டப்பட்டு மொபைல் எடுத்திருக்கேன், அதுல இன்ஸ்டால் பண்ண டக்குன்னு கேமை. ஓகே ஓகே, வெயிட் பண்ணு. ஏ ஃபரீனா நிலாக்கும் காமிக்கலாமா? நம்ம எடுத்ததே பெரிய ப்ராப்ளம் ஆகும்னு நினைக்கிறேன். இதுல வேற அவங்களுக்கும் காமிக்கிறேன். அந்த காமிக்கிறேன். இந்த மொபைல் எடுத்துக்கிட்டு இந்த பின்னாடி திரும்புறேன் நானு, நீயும் திரும்பு. சரி சரி. ஹே நிலா, ஃபரீனா, இதோ பாரு, நான் மேம் டேபிள்ல இருந்து மொபைல் எடுத்திருக்கேன். எப்படி நீ இந்த மொபைல் எடுப்ப? மேம் ப்ளீஸ் அங்கேயே எடுத்து வச்சிரு, இல்ல திரும்பி உட்காந்து பேசி நிற்கிறேன். எல்லாம் எதுவும் இல்லை, நான் காமிக்கிறேன், பார்க்கலாம் வா. வேண்டாம், அட பாரு நிலா, நான் சும்மா தான் பார்ப்பேன், என்னெல்லாம் மாட்டி விடக்கூடாது. ஓகே ஓகே, சரி வா. இதுல இருந்து நான் ஏஞ்சலா டூ இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டேன். ம் ஓகே.
ஏ இது பாரு, சூப்பரா இருக்குது. அவங்களுக்கு மட்டும் கேமராவே இல்லை, இங்க கேமரா போல இருக்குது. சூப்பரா இருக்குது. மேம் மொபைல் டெக்னாலஜி மொபைல் போல இருக்குது. ஏ வேணாப்பா, ப்ளீஸ் வேண்டாம். மேம் பார்த்தாங்கன்னா என்னையும் திட்டுவாங்க, ப்ளீஸ். உன்னெல்லாம் திட்ட மாட்டாங்க, உனக்கு தான் அடிபட்டுறதுல, அதனால உனக்கு திட்ட மாட்டாங்க. அப்படி இல்லையே. ஏ மேம் வந்துட்டாங்க, அங்க பாரு. எது மேம் வந்துட்டாங்க? அச்சச்சோ. எது மேம் வந்துட்டாங்க? அச்சச்சோ, திரும்பி உட்காரு. அச்சச்சோ, நீங்களே வச்சுக்கோங்க ஃபோன், அப்பதான் நீங்க மாட்டுவீங்க. நாங்க ஏன் மாட்டோம்? ஏ ஃபோனை ஃபோனை எடுத்துன்னு போ. நீ ஃபோன் எடுத்து அவங்களே வச்சிடலாம். ஏன் எப்படி வச்சிருந்தா தெரியும். என்ன மாமா, திரும்ப திரும்ப திரும்ப. இரு இரு, நீ ஃபோன் எடுத்து எங்க பக்கத்துல வச்சால இதை பாரு. ஏ ஃபோன் வந்துச்சு, மேம் வந்துட்டாங்க, போ. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ். ஏய் மித்ரா சித்ரா, ஏன் மொபைல் எடுத்திருக்கீங்க? Hey, how dare you are taking my phone? கொடுங்க. ஏன் நீங்க என்னோட மொபைல் எடுக்கிறீங்க? உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? இரு, நான் ஒண்ணு, ஐயோ ஏதாச்சும் பண்ணிட்டீங்களான்னு தெரியலையே. ம் ஏ ஏன் இப்போ டாக்கிங் டாமா Angela2 ஏன் டவுன்லோட் பண்ணீங்க இப்போ? ம் ஐயோ என் பொண்ணுங்க வேற கம்னு இருக்கும். ம், அவங்க ஆ ரீத்து கீத்து நீங்களாச்சும் பார்த்துட்டு சொன்னால அம்மா மொபைல் எடுக்கிறாங்கன்னு. Mummy sorry. ஐயோ இப்பதான் சொல்லிட்டு போனா அதுக்குள்ள நீங்களா? எதுக்கு உங்களுக்கு ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? மேம் மேம் வலியுது மேம், வலியுது மேம், வலியுது மேம். இரு, உன் காதை பிடிச்சி இழுத்துனார். ம் ஏன் உனக்கு நல்லா அச்சோ வீண்டுட்டியா? இரு. Ma'am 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 sorry ma'am, sorry ma'am. உன்னை பிரின்சிபல் சார் ரூம்க்குலாம் கொண்டு போக மாட்டேன், இங்கே வச்சு உங்க வெளுத்தாங்க. Ma'am ma'am sorry ma'am, sorry ma'am. ம் உன்னை வேற இழுக்க முடியாது. அச்சோ அம்மா. ஏ மேம் வேண்டாங்க, மேம் வேண்டாங்க. ஏ நான் போய் பக்கத்து கிளாஸ்ல இருக்க மேம் கூட வரேன். போ நிலா போ, இதோ வரேன், இதோ வரேன். அச்சோ மேம் வேற என்னாச்சுன்னு தெரியல. ஏய் ஏன் சிதா? அம்மா மேம் இப்போ என்ன பண்றது? இரு, மேம் போய் கூண்டு வந்துடுற, பக்கத்து கிளாஸ்ல இருப்பாங்க. மேம் இங்கதான் இந்த மேம் தான் வேண்டிட்டாங்க. ஓ my God, Neha மேமா. சரிம்மா நீ போய் உட்காரு, நான் பார்க்கறேன். Okay ma'am. என்னாச்சுன்னு தெரியலையே. ம் ம் சார், பிடி சார், நீங்க போயிட்டு அஹ், அஹ், நம்மளோட பிரின்சிபல் மேம் கொண்டு வாங்க, என்னன்னு பார்க்கலாம். Okay ma'am. சிச்சோ பசங்களா, யாராச்சும் அந்த பெஞ்சை மட்டும் ஈர்த்து போடுங்க, படுக்க வச்சு பார்க்கலாம். Okay Ma'am.
Okay ma'am.
அச்சோ, என்னாச்சுன்னு தெரியல. மேம், பிடி சார் வாங்க வாங்க. மேம் ஏன் கொண்டு வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டோம், வந்து நிற்கிறாங்க மேம். நீங்கள் வந்து இந்த சேர்ல போட்டு எடுத்து உட்கார வைங்க மேம், என்னன்னு பார்க்குறேன்.
Okay sir.
சரி ஓகே மேம், நீங்கள் படுங்க நீங்கள்.
ஹே, நம்ம ஸ்டாஃப் காச்சு. எஸ் மேம், அவங்க என்னன்னு தெரியல, திடீர்னு ஏதோ ஒரு பொண்ணு கூட்டின்னு வரும்போது அப்படியே தடுக்கி விழுந்துட்டாங்களாம். ஓகே பிடி சார், நீங்க என்னன்னு பாருங்க, நான் அங்கே உட்காடுறேன்.
Okay ma'am. My God, என்னாச்சுன்னு தெரியல. ஓகே, அவங்களுக்கு வந்து எதுவும் இல்லை மேம். என்ன லைட்டாக மயக்கம் வந்துருக்கு போல இருக்கு, வேறு எதுவும் இல்லை மேம்.
ஓகே, இப்போ வந்து எந்த பசங்களும் எங்களை கத்தக்கூடாது போல இருக்கு.
நானும் இருக்குவா மேம்?
ஆ இருங்க, வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லைல்ல?
ஆ எஸ் மேம். ஓகே, நான் உட்காந்துருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்க மேம்.
ம் ஓகே, நானுமா சார் போயிடணும். அச்சோ, சார் தள்ளிச்சு, நீங்கள் எடுத்துக்கிறீங்களா?
ஆ okay ma'am.
நானுமா சார் போகணும்?
ஆமாம் மேம், நீங்கள் போகணும்.
ஓகே.
ம் சேர் இங்கே எடுத்து போட்டு உட்காரலாம். என்ன நடந்தது கிளாஸில்?
அந்த பொண்ணு மேமோட மொபைலை எடுத்துட்டா. அதனால மேம் அவளை கூண்டு வரும்போது அப்படியே தடுக்கி விழுந்துட்டாங்க சார்.
ஓ அப்படியா? யார் அந்த பொண்ணு?
நான் தான் சார்.
நியூ ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்க.
இல்லை சார், லாஸ்ட் இயர் சேர்ந்தேன்.
எப்படி நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம்? எப்படி மேமோட ஃபோன்லாம் எடுக்கலாம்? யார் இந்த பொண்ணு? அவளுக்கு கை வந்துருக்குது.
சார், அவளை வந்து இந்த ரோஸ் கலர்ல ஒரு ட்ரெஸ் இருக்கார்ல, அவ தள்ளி விட்டாங்க சார். நோ சார், நான் தள்ளியே விடல, எல்லாம் போய் சொல்றாங்க சார் எங்களை.
அம்மா பசங்களா, நான் இருக்கேன், மிஸ்ஸை கத்த வைக்காதீங்க, ஓகேவா?
Okay Sir.
Okay sir.
Mam எழுச்சிப்பாங்க போல இது.
சார்
ஆ மேம்
சார் எனக்கு
சொல்லுங்க மேம்.
ஓகே சார், எனக்கு இப்போ பரவாயில்ல, நீங்கள் போயிட்டாங்க சார்.
ஓகே மேம், சேரை மட்டும் தூக்கி இங்கே வச்சிடுறேன்.
ம் okay sir, thank you so much sir.
Okay ma'am.
உங்க எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, என்னன்னு காமிக்கவா? Yes ma'am.
Yes ma'am.
நான் சொன்னேன்ல, நீங்க வந்து கம்முன்னு இருந்தா நான் ஸ்டார்ஸ் அதெல்லாம் கொடுப்பேன்னு. அந்த ஸ்டார் யாருக்கெல்லாம் போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டார் வந்து நான் இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொல்லுவேன் யாருக்கு போகுதுன்னு. இந்த கவரை டஸ்ட்பின்ல போட்டுடலாம். ஓகே, வாங்க யாருன்னு பார்க்கலாமா? Yes ma'am. அந்த ஸ்டார் யாருக்கு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Farina and Nila's bench. Okay, ரியலியா ma'am?
ரியலியா ma'am?
Yes, Farina and Nila. உங்களுக்கு எந்த ஸ்டிக்கர் வேணும் நீங்களே சூஸ் பண்ணுங்க, நான் ஒட்டுறேன். மேம் நீங்களே சொல்லுங்க. இல்லை இல்லை, நீங்கள் தான் மேம். எங்களுக்கு வந்து இந்த ஸ்டார் இந்த ஸ்டார் வேணும் மேம். ஓகே, இப்போ இந்த ஸ்டாரை பிரிச்சுட்டு உங்க பெஞ்சுக்கு நடுவில் நான் ஒட்ட போறேன். குட். இந்த மாதிரி தான் கம்னு இருக்கணும், ஓகேவா? Okay ma'am. சூப்பராக இருக்குது இந்த ஸ்டாரு, பிங்க் கலர்ல. ஓகே, இந்த மாதிரி தான் குட்டா இருக்கணும், ஓகேவா?
Yes ma'am.
Yes ma'am. நம்ம பெஞ்சுக்கு மட்டும் கிடைக்கவே இல்லை பாரு. ஆமா, நம்ம பெஞ்சுக்கு மட்டும் கிடைக்கவே இல்லை. ஏன் நம்மளுக்கு மட்டும் கிடைக்கல? நம்ம போன் எடுத்து தொட்டு கிடைக்கலையா? ஏன் நம்மளுக்கு கிடைக்கல? நம்ம போன் எடுத்தோமே அதனால போல இருக்குது. ச்சே. அதுவும் இல்லாம ஒரு பொம்மை உங்களுக்குலாம் இருக்குது. அந்த பொம்மை கொடுக்குவா. டூ மெம்பர்ஸ் ஃபரீனா அண்ட் நிலாக்கு தரேன். அந்த ரெண்டு பொம்மை என்னதுன்னா இதுதான். இத பாருங்களேன், அவ்வளோ சூப்பரா ஃபர் வச்சிருக்குதுன்னு. உங்களுக்காக தான் இந்த பொம்மையை நான் தேடி கண்டுபிடிச்சேன். ஃபர்ஸ்ட் இது வந்து மித்ரா அண்ட் சித்ராக்காக இருந்தது. பட் இப்போ அது வந்து ஃபரீனா அண்ட் நிலாக்கு இருக்குது. Thank you so much ma'am.
Thank you so much ma'am.
Yes, okay, it's okay. அதை பாருங்க, பிடிச்சிருதான்னு சொல்லுங்க. எஸ் மேம், இது ஃபர் வச்சு சூப்பரா கியூட்டா எனக்கு பிங்க் கலர்ல இருக்குது மேம். அவளுக்கு வந்து கியூட்டா ஃபர் வச்சு ப்ளூ கலர்ல இருக்குது மேம். சூப்பரா இருக்குது மேம். இந்த இது பொம்மை எனக்கு ரொம்பவே பிடிச்சது. இதை நான் என்னோட ரூம்ல மேல தொங்க விட்டுருப்பேன் மேம். இதே மாதிரி என்கிட்ட வேற நிறையவே இருந்தது மேம். நான் அது இது ஒண்ணுதான் கம்மியா இருந்தது. இப்போ நீங்களும் குத்துட்டீங்க. நான் அதை எடுத்து என்னோட பெட் மேல, ரூம் மேல நான் ஒட்டிட்டேன் மேம். ஓகே ஓகே, இந்த பர்பிள் கலர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது மேம். பர்பிள் பிங்க் ரெண்டுமே சொல்லலாம் மேம். சூப்பரா இருக்குதுல்ல மேம்?
ரொம்ப சூப்பரா இருக்குது மேம். அப்படியே ஒரு மாதிரி கூசுது மேம். இதை பாருங்களேன். Okay ma'am, thank you ma'am. Okay, bye bye.